Hi from KGS TEX Ilampillai. இன்னைக்கு நம்ம பார்க்க போற சேரீ வந்து பாத்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்லயே வெட்டிங் சாரீஸ் தாங்க. ஆஃபர் பிரைஸ்ல உங்களுக்கு 750 ரூபாய்க்கு கொடுக்க போறோம். இந்த சேரீ எல்லாம் காட்டுற சேரீ எல்லாமே வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தா கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா ஒரு சேரீ கூட நீங்க வாங்கிக்கலாம். இந்த வீடியோவை முத முறையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. கலர்ஸ் டிசைன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்கு. அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா நீங்க டெய்லியுமே அப்டேட் வாங்கலாம் வித் பிரைஸோட. கீழே வந்து நம்ம ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கு. நேர்ல விசிட் பண்ணி குவாலிட்டி செக் பண்ணி கூட நீங்க சேரீ வாங்கிக்கலாம். பாருங்க, சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. சேரீயோட டபுள் சைடுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துருங்க. சேரீயோட டபுள் சைடுமே பார்டர் வந்துரும். சேரீயோட முந்தைய டிசைன் அழகான ஜரி பல்லுல வந்துரும். சேரீயோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட்ல வந்துரும். சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பெரிய புட்டாஸ் வந்துரும். பெரிய புட்டாஸ் வந்துரும். எல்லாமே ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 750 ரூபாய் கொடுத்துட்டு இருக்கோம். இதே மாதிரி இன்னொரு சேரீ ஓபன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா இந்த எம்போஸ் டிசைன் சேரீல வந்துரும் உங்களுக்கு. சேரீ டபுள் சைடுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டர் வந்துரும். டபுள் சைடுமே பார்டர் வந்துரும். இது சேரீயோட முந்தி டிசைன் கான்ட்ராஸ்ட்ல வந்துரும். பிளவுஸுமே உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் வந்துருங்க. சேரீ ஃபுல்லுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த புட்டாஸ் வந்துரும் உங்களுக்கு. இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸுமே மிக்சிங்கா உங்களுக்கு வந்துட்டு நீங்க கேட்குற கலர் காம்பினேஷன்ல மல்டிபிள் அவைலபிள் இருக்கு. இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். இப்போ நான் காட்டுறது இல்லாம இன்னும் டிசைன்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. அது எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொன்ன மாதிரி நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் வரும், பார்த்து நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே சேரீ எல்லாமே பிரீமியம் குவாலிட்டி தாங்க. ஆஃபர் சேலுக்காக கிளியரன்ஸ் ஸ்டாக் கொடுத்துட்டு இருக்கோம், ரேட் கம்மியா. கலர்ஸ் இன்னுமே நிறைய இருக்கு. வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்க அப்டேட் பார்க்கலாம். இப்போ நான் காட்டுறதுல எந்த சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். 750 ரூபாய் மட்டுமே கிளியரன்ஸ் சேல்.